தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நம்முடைய Erithanal வலையொலி மூலம் இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெஞ்சல் புயலால் ஏற்பட்டிருக்கக்கூடிய கடும் மழை, தென்பெண்ணை ஆற்றில் பெரும் வெள்ளம். தென்பெண்ணை ஆற்றில் மிகப்பெரிய வெள்ள வரவால் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூரில் சில பகுதி என்று பல்வேறு வட மாவட்டங்கள் பெரும் இழப்புகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் இன்றைக்கு சந்தித்து கொண்டிருக்கின்றன. சென்னை உட்பட. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய ஆறுபல ஓட திரு மேனி செழித்த தமிழ்நாடுன்னு நம்முடைய பெரும்பாட்டன் பாரதியார் இலக்கியம் வடித்திருக்கிறார். அதில் தென்பெண்ணையாறு முதன்மை இடத்தை பெறுகிறது. இப்பொழுது என்ன சிக்கல் என்றால், கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில், அதாவது 2023 டிசம்பர் 15க்கு பிறகு தென் மாவட்டங்களிலே மிகப்பெரிய கடும் மழை, ஏறக்குறைய 999 குளங்கள், குட்டைகள், தருவைகள், ஏரிகள், கண்மாய்கள் உடைந்து ஒரு 1000 டிஎம்சி அளவுக்கு தண்ணீர் கடலிலே போய் சேர்ந்தது. மக்களுக்கு பெரும் இழப்புகள், துன்பங்கள், துயரங்கள். அதிலே அந்த இழப்புகள், துன்பங்கள், துயரங்களுக்கு ஆளானவர்களில் நானும் ஒருவன். ஏனென்று சொன்னால், என்னுடைய இல்லமே ஆழ்வார் திருநகரி, தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் வட்டம் ஆழ்வார் திருநகரி பேரூராட்சி தாம்பரபரணி தென்கரையில், அதோட தாம்பரபரணி திருவைகுண்டம் அணையின் தென்காலினுடைய வடக்கு கரை, தாம்பரபரணி ஆற்றின் தெற்கு கரை, தாம்பரபரணி தென்கால் கடம்பாக்கு சென்று அங்கிருந்து 12 குளங்களை நிறைத்து திருச்செந்தூர் கடலுக்கு போய் சேர வேண்டிய தண்ணீர் போகக்கூடிய வாய்க்காலுடைய வடக்கு கரையில் தான் நம்முடைய வீடு அமைந்திருக்கிறது. தமிழ் கொற்றம். டிசம்பர் 16 அன்று என்னுடைய வயலை நட்ட சனிக்கிழமை 1 ஏக்கர் உணவு தேவைக்காக, குடும்பத்தின் உணவு தேவைக்காக அரிசியை நாமே உற்பத்தி செய்யணுங்கிற நோக்கத்தில் உழவு தொழிலை கைவிடக்கூடாது, வேளாண்மை தூக்கி பிடிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் டிசம்பர் 16ஆம் தேதி நம்முடைய வயல் 1 ஏக்கர் நெல் நடவு நட்டது. நடவு நட்டவர்களுக்கு நானும் என்னுடைய துணைவியாரும் கூடுதலாக ஊதியம் கொடுத்து அனுப்பணும். 17ஆம் தேதி இடைவிடாத மழை. 17ஆம் தேதி இரவு தாமிரபரணி ஆற்றிலே திருவைகுண்டம் தடுப்பணைக்கு மேற்கு பகுதி பொன்னன்குறிச்சி நான் வளர்ந்த ஊர். அந்த ஊரின் தெற்கு கரையில ஏற்பட்ட பெரும் உடைப்பு. அதே போல் வெள்ளூர் குளம், பொன்னங்குறிச்சிக்கு தெற்கே உள்ள வெள்ளூர் குளம், மலவராயனத்த குளம், தென்கரை பெரிய குளம், இந்த குளங்களெல்லாம் உடைத்து நாங்கள் பட்ட துன்பம், ஆற்றில் மிகப்பெரிய வெள்ளம். 100 ஆண்டுகளுக்கு பிறகு, அப்பொழுது பார்த்தவர்கள் யாரும் இல்லை, சில வரலாற்று குறிப்புகளின் அடிப்படையிலே சொல்லுகிறார்கள், 100 ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய வெள்ளம் கடந்த ஆண்டு தான். இப்படி வெள்ளம் வரும் என்பதை 92ஆம் ஆண்டு வெள்ளத்தில் நாம் பார்த்தவன். 30 ஆண்டுகள் அல்லது 31, 32, 33 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாமிரபரணியில் வெள்ளம் வந்ததாக வரலாற்று பதிவுகள் இருக்கின்றன. அப்படி வெள்ளம் வரும் என்பதற்காக அக்டோபர் 30ஆம் தேதி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை தாமிரபரணி பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் தோழர் ஐகோ தலைமையிலே தமிழ்நாடு விவசாயிகள் கூட்டமைப்பின் தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் PR பாண்டியனை சிறப்பு அழைப்பாளரை அழைத்து அதே தாமிரபரணி ஆழ்வார்த்தர்களை மிகப்பெரிய போராட்டம் நடத்தி அரசுக்கு கோரிக்கை வைத்தோம், மாவட்ட நிர்வாகத்துக்கு கோரிக்கை வைத்தோம், பொதுப்பணித்துறைக்கு கோரிக்கை வைத்தோம். குறிப்பாக இந்த ஆற்றுக்குள் இருக்கக்கூடிய சீமை கருவேலை முள் மரங்களை அகற்றுங்கள், எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தாலும் கடலை நோக்கி தங்கு தடையின்றி தண்ணீர் ஓடிவிடும் என்று எவ்வளவோ கோரிக்கை வைத்தோம். ஆனால் ஆற்றுக்குள்ள இருக்கிற வனத்துறை அதுக்கு எதிராக இருந்து மிகப்பெரிய வெள்ளத்தில் எங்களை எல்லாம் ஆழ்த்தினார்கள். அந்த நேரத்திலே பேசப்பட்ட செய்திக்கும் நேற்று முந்தா நாள் நடந்த நிகழ்வுக்கு ஒரு ஒப்பீடு. அன்றைக்கு பாபநாசம் அணையிலிருந்து ஏறக்குறைய அணை நிறையும் தருவாயில் டிசம்பர் மாதம் 14, 15 வாக்கிலே பொதுப்பணித்துறையினர், அதாவது நீர்வளத்துறையினர் அணையை திறந்து விடுவோம் என்று முயற்சி செய்கிற பொழுது சட்டப்பேரவையுடைய மாண்புமிகு பேரவை தலைவர் அண்ணாச்சி அப்பாவு அவர்கள் வெள்ள நீர் கால்வாயிலே, அதாவது தாமிரபரணி, கருமேனியாறு, நம்பியார் இணைப்பு திட்டத்தில் தண்ணீர் திறக்க வேண்டும், நீங்கள் திறக்காதீர்கள் என்று அணையை திறக்க விடாமல் தடுத்ததாக ஒரு செய்தி. ஆகையினால்தான் வெள்ள நீர் கால்வாயில் தண்ணீர் திறந்து விட்டு அங்கேயும் உடைப்பு, அங்கு வேளாண்மை பாதிக்கப்பட்ட செய்தியெல்லாம் பதிவாயிருக்கு. ஆக நீர்வளத்துறையினர் வருகிற மழையை கணக்கிட்டு ஏற்கனவே இருக்கிற நீரை கணக்கிட்டு நீரை கழித்து விட வேண்டும். அதை செய்ய தவறிவிட்டார்கள். அதே சிக்கல் தான் இன்றைக்கு சாத்தனூர் அணையில தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்காங்க, முன் அறிவிப்பு இல்லாம சாத்தனூர் அணையை திறந்து விட்டு இருக்கிறார்கள் என்று. ஆனா அதுக்கு நேர் எதிராக உடனே நீர்வளத்துறை அமைச்சர் நம்முடைய அண்ணன் துரைமுருகன், மூத்த தலைவர், இல்லை நாங்கள் 5 முறை அறிவிப்பு கொடுத்திருக்கிறோம், வட்டாட்சியருக்கு நீர்வளத்துறையிலிருந்து கடிதம் அனுப்பி இருக்கிறோம். என்ன பேச்சு இந்த அமைச்சர் பேசுகிறார் என்று எவருக்கும் விளங்கல. அவருக்கு இருக்கிற அந்த முதிர்ச்சி, அகவை நிறைவு, அனுபவம் இப்படியா பேசுறது? ஏன் முதலமைச்சர் கொடுக்க வேண்டியதான அறிக்கை, அல்லது துணை முதலமைச்சர் கொடுக்க வேண்டியதானே உதயநிதி ஸ்டாலின்? தமிழின பரல் மருத்துவர் ஐயா அறிக்கை கொடுத்தா உடனே துரைமுருகன் அதுக்கு மறுப்பறிப்பை கொடுக்குது. சரி, சாத்தனூர் அணையை திறப்பதற்கு 1ஆம் தேதி திறந்திருக்காங்க டிசம்பர். திறப்பதற்கு முன்பு யார் யாருக்கு அறிவிப்பு கொடுக்கப்பட்டது? யார் யாருக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்க கொடுக்கப்பட்டது? தண்டோராப்பட்டு எங்கெல்லாம் சொல்லப்பட்டது? ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிடுங்க. இவ்வளவு பெரிய நாளை இந்த மாவட்டத்தில் இவ்வளவு பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு, பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அப்போ அதை கண்டித்து சாத்தனூர் அணை திறப்பதற்கு முன்பு எத்தனை நாளைக்கு முன்னால நீங்க முன்னெச்சரிக்கை கொடுத்தீங்க? எத்தனை நாளைக்கு முன்னால தண்டோரா போட்டீங்க? எந்தெந்த பேரூராட்சியில போட்டீங்க? எந்தெந்த நகராட்சியில போட்டீங்க? எந்தெந்த மாநகராட்சியில போட்டீங்க? எந்த மாவட்ட தலைவர்ல போட்டீங்க? இப்பொழுதுதான் எல்லாமே அங்கங்கே நாம வந்து படக்கருவிகளை வைத்து எல்லா நிகழ்வுகளையும் படம் எடுக்கிறோமே, அந்த பட காட்சிகளை வெளியிடுங்க. அதிகாரப்பூர்வமா நீர்வளத்துறையிலிருந்து செயற்பொறியாளர், உதவி செயற்பொறியாளர், மாவட்ட ஆட்சியருக்கோ வட்டாட்சியருக்கோ அல்லது கோட்டாட்சியருக்கோ எழுத்துப்பூர்வமா அறிக்கை கொடுத்த அந்த அறிக்கையை வெளியிடுங்க. மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். கடந்த ஆண்டு நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள். ஒரு குடும்பத்திற்கு 50,000 கொடுத்தாலும் ஏற்க இயலாது. அவ்வளவு பொருள் இழப்பு, உணவுப் பொருள் இழப்பு, வேளாண்மை இழப்பு. ஒரு ஏக்கருக்கு 25,000 கொடுங்கன்னு டிசம்பர் மாதம் 17, 18, 19 வெள்ளம். ஜனவரி மாதம் 11ஆம் தேதி தலைமைச் செயலகத்தில் இன்றைக்கு இருக்கிற தலைமைச் செயலாளர் முருகானந்தம், அன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய உதவியாளர், அவருடைய அலுவலகத்துக்கு சென்று நேரடியாக மனு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இன்ன வரைக்கும் பதில் கிடையாது. தாமிரபரணி ஆற்றுக்குள்ள இருக்கக்கூடிய சீமக்கருவேல முள் உடைகளை அப்புறப்படுத்தி இருக்கீங்கன்னா அப்புறப்படுத்தல, கரைகளை வந்து அடைத்திருக்கிறார்கள். ஆனால் முறையாக இன்னொரு 100 ஆண்டுகளுக்கு இந்த கரைகள் உடைக்காது என்கின்ற உறுதிமொழி இருக்கானா? இல்ல. அதுலயும் ஊழல் நடந்திருக்கு, குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு, இன்னமும் முழுமையாக வேலை முடியல. அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையை ஒரு தகுந்த பாடமாக, ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு இன்றைக்கு வரக்கூடிய இந்த மழை வெள்ளத்திற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நீங்க எடுத்திருக்கணுமா, எடுத்திருக்க வேண்டாமா? எடுத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறீர்கள், முன்னறிவிப்பு செய்திருக்கிறோம் என்று சொல்லுகிறீர்கள், ஆனால் அதிகாரப்பூர்வமா இல்லை. அப்படி என்ன பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா என்ன ஒன்றும் தெரியாதவரா? இல்ல எப்படி இந்த மறுப்பறிக்கை நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் கொடுக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியல. இன்றைக்கு இவ்வளவு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு சாத்தனூர் அணை திறப்பால. அப்ப முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏன் எடுக்கல? ஒரு மிகப்பெரிய பாலமே உடைஞ்சி கீழே விழுந்திருக்கு, கட்டி 5 ஆண்டுகள் கூட ஆகல. 2000 ஆண்டுகளாக அசைக்க முடியாமல் இருக்கிற கரிகாலன் கட்டிய கல்லணை காவிரியில அன்னைக்கு அறிவியல் வளர்ச்சி கிடையாது, தொழில்நுட்பம் கிடையாது, பொறியியல் கிடையாது. அந்த அணையை எந்த வெள்ளமும் அசைத்து பார்க்க முடியல. 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டிய தஞ்சை பெருவுடையார் கோயில் எத்தனை புயல், இடி, மின்னல், வெள்ளம் அசைத்து பார்க்க முடியல. ஆனா நேற்று கெட்டின பாலம், பல கோடி ரூபாய் செலவு செய்து கெட்டின பாலம் இந்த வெள்ளத்துல ஆத்துல அடித்துட்டு போய்விட்டது. இதுதானே திராவிட மாடல் அரசினுடைய சாட்சிகளாக காட்சிகளாக இருக்கிறது.
எனவே இப்பொழுது 2000 கோடி கேட்டிருக்கீங்க ஒன்றிய அரசிடம், உடனடியாக எங்களுக்கு உதவி 2000 கோடி. சரி, கடந்த ஆண்டு டிசம்பர் 2023 37,000 கோடி கேட்டீர்கள், எவ்வளவு பெற்றிருக்கிறீர்கள்? அதை பெறுவதற்கு நாடாளுமன்றத்திலே 40 உறுப்பினர்கள் என்ன போராட்டத்தை முன்னெடுத்தார்கள்? எதுவும் கிடையாது. நீங்க 37,000 கோடி கேட்டீர்கள், அவர்கள் தந்தது எவ்வளவுன்னு எங்களுக்கு தெரியாது. நீங்க குடும்பத்துக்கு 5000 ரூபாய். வெள்ளத்தால் பாதிப்பே இல்லாத, இழப்பே இல்லாத வீடுகளுக்கும் பாளையங்கோட்டையில திருநெல்வேலியில 5000 ரூபாய் கொடுத்திருக்கிறீங்க. ஆனா கடுமையாக எல்லாவற்றையும் இழந்தவங்களுக்கும் அந்த 5000 ரூபாய். இன்றைக்கு 2000 ரூபாய் கொடுக்கறது ஏன் 10,000 கொடுக்க வேண்டியதானே? 10,000 ஒரு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், சென்னை போன்ற மாவட்டங்களுக்கு வெள்ளத்தால் பாதிப்புகளுக்குள்ளான பொதுமக்களுக்கு குடும்ப அட்டைக்கு குறைந்த 10,000 கொடுக்க வேண்டியதானே? நிதி இல்லைன்னா ஒன்றிய அரசை கேட்டு பெற வேண்டும். சரக்கு மற்றும் சேவை வரி எத்தனை லட்சத்தை வாரி இறைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அப்படியானால் போர்க்குணத்தோடு போராடி ஒன்றிய அரசு நிதியை பெறுவதற்கு மாறாக பிச்சை போட்டது போல 2000 போடுறேன்னு சொல்லுகிறீர்கள். வெக்கமா இல்லையா உங்களுக்கு? எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை, தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எங்களுடைய தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் சார்பில் அழுத்தமாக கேட்டுக்கொள்கிறோம். ஒன்றிய அரசிடமிருந்து 2011 ஒக்கி புயல், தானே புயல், வர்தா புயல், எத்தனையோ புயலை பார்த்திருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் கேட்கிற இழப்பீட்டு தொகை கொடுப்பதில்லை. தேசிய பேரிடராக அறிவிக்க மறுக்கிறார் நிர்மலா சீதாராமன். எனவே இன்றைக்கு உங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள 40 நாடாளுமன்றத்தை டெல்லியிலே போராட்ட களம் அமைக்க சொல்லுங்க. குறைந்த 1 லட்சம் கோடி உடனடியாக எங்களுக்கு தேவை என்று குரல் கொடுங்க. அப்படியானால் தான் நீங்க மாநில உரிமைக்கு போராடுகிற கழகமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும். மாநில சுயேட்சை கொள்கையை கொண்ட கழகமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கும் போது அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்று முழங்கி ஆட்சிக்கு வந்த கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலமாக இருந்த உரிமைகளை இந்த திராவிட மாடல் அரசு இழந்ததுதானே வரலாறாக இருக்கிறது. மீட்பதற்கான வழியை தேடுங்கள். இல்லையானால் கடுமையான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய வரும். வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு தேர்தலில் மிகப்பெரிய வீழ்ச்சியை திராவிட மாடல் அரசு சந்திக்க நேரிடும் என்பதை தமிழ் தேசிய தன்னுரிமை கட்சியின் சார்பிலே எச்சரிக்கையாக மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், நீர்வளத்துறை அமைச்சர் பச்சை தமிழர் அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கும் எச்சரிக்கை விடுத்து இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.